சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு கோட்புலி நாயனார் புராணம். ஆடி மாதம் கேட்ட நட்சத்திரம், கோட்புலி நாயனாரினுடைய குரு பூஜை. சோழ தேசத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் பெற்ற சிவஸ்தலம் திருநாட்டியத்தான்குடி. அந்த திருத்தலத்துல வேளாளர் மரபுல அவதாரம் பண்ணவர் நம்ம கோட்புலி நாயனார். இவருடைய இயற்பெயர் வந்து நமக்கு சரியாக தெரியல. இவர் வந்து எதுக்கு கோட்புலியார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, இவருடைய தொழில் வந்து என்னன்னா ஒரு தலைமை சேனாதிபதியாக, படைத்தலைவராக சோழ தேசத்தினுடைய அரசருக்கு கீழே பணிபுரிந்தார். இவ எப்படி புலி வந்து எப்படி கரெக்டான அந்த டைம் பார்த்து அதை வேட்டையாடுகிற பொழுது அவசரம்லாம் படாது, ரொம்ப பொறுமையா நிறுத்தி நிதானமா அந்த எதிராளி எந்த சமயம் வந்து கொஞ்சம் வீக் ஆகுறாங்க, அவங்களுடைய அசர்ற சமயம் பார்த்து தாக்கக்கூடியது புலி. அதுபோல இவர் வந்து போருக்கு புறப்பட்டாரு அப்படின்னு சொன்னாக்கா முதல்ல எதிரி நாட்டினுடைய வலிமைகள் என்ன, அந்த நாட்டு படைகளினுடைய திறமைகள் என்ன, என்ன செஞ்சா நம்ம அந்த போர்ல எளிதில் வெற்றி பெற முடியும். போர்ல வெற்றி பெறுவது ஒரு பட்சமாக இருந்தாலும் நம்ம சைடு இழப்புகளை கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா போர்னு இருந்ததுன்னா ஒருத்தருக்கு வெற்றி கிடைக்கும், ஒருத்தருக்கு தோல்வி கிடைக்கும். வெற்றியே பெற்றாலும் நம்ம வந்து அதிகமான இழப்புகளை நம்ம சந்திக்க கூடாது. ரொம்ப இழப்பு சந்திச்சோம்னா அது ரொம்ப பெரிய சங்கடமா போயிடும் இல்லையா? அது அப்படிப்பட்ட வெற்றி வந்து ஒரு பெரிய அளவுல நம்ம கொண்டாடக்கூடிய வெற்றியாகவும் நமக்கு அமையாது. அதனால இவருடைய திட்டமிடல்லாம் எப்படி இருந்ததுன்னா, போர்ல வெற்றி பெறணுங்கிறது நம்பர் ஒன். ரெண்டாவது, நம்ம சைடு இருக்கக்கூடிய படைகள் வந்து பெரிய அளவுக்கு ஆஹ் சேதத்தை சந்திக்க கூடாது. இதை வந்து அவரு ரொம்ப ஒரு தீவிரமா கண்காணிச்சுட்டு இருந்தாரு. இந்த திட்டத்துல உறுதியா இருந்தார். அப்ப என்னன்னா நம்ம போரை எளிதில வெற்றி வெற்றி பெறணும். இப்ப சினிமாவில காட்டுற மாதிரி வெறும் பத்து நிமிஷம் அரை மணி நேரம்லாம் போர் நடக்காது. போர்னு ஆரம்பிச்சதுன்னா மாதக்கணக்குல அந்த காலத்துல எல்லாம் நடக்கும். அப்ப எதிராளி எந்த சமயம் வந்து கொஞ்சம் வீக்கா இருப்பாங்க, அவர்களினுடைய அந்த அசர்ற சமயம் பார்த்து புலி மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு உள்ள போய் டக்குன்னு அடிச்சு அந்த நாட்டை கைப்பற்றுகிறது. இதுல வந்து ரொம்ப கை தேர்ந்த வல்லவராக திகழ்ந்தாரு நம்ம நாயனார். அதனாலதான் இவருக்கு கோட்புலியார் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பட்டத்தை சோழ தேசத்தின் அரசர் வந்து வழங்கினார். அந்த பட்டமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இப்ப பெயராக விளங்குது. இவர் வந்து சிவபெருமானுக்கும் அடியார்களுக்கும் தொண்டு செய்யறதுல ரொம்ப மிகச்சிறந்த ஒரு வல்லவர். ஆஹ் தன் கிட்ட கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் சிவபெருமானுக்கும் அடியார்களுக்கும் சேவை செய்யறதுலயே அதிகமாக செலவு செய்யக்கூடியவர். ஒரு முறை வந்து என்னன்னா ஒரு ஒரு தேசத்துக்கும் சோழ தேசத்துக்கும் போர். அப்ப வந்து மன்னர் வந்து இவரைத்தான் உத்தரவு கொடுக்குறாரு, நீங்க போய் போரை வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து என்னன்னா ஒரு பெரும் சேனையோடு வந்து கோட்புலியார் வந்து இங்க இருந்து கிளம்பி போறார். அப்ப அவர் கிளம்பி போகிற பொழுது என்ன பண்ணாருன்னா, தானிய வகைகள் அதை எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தார் குடும்பத்தாருடைய இடத்துல ஒப்படைச்சிட்டு, இதுல இருந்து ஒண்ணு கூட நம்ம எடுத்துக்க கூடாது, இதெல்லாம் இறைவனுக்கு சேரக்கூடியது அப்படின்னு ஒப்படைச்சிட்டு அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி போருக்கு போறாரு. நான் வந்து எப்ப வருவேன்னு சொல்ல முடியாது, அதனால இறைவனுக்கான திரு அமுது, அதாவது நிவேதன பிரசாதத்துக்காக இந்த நெல்மணிகளை பயன்படுத்திக்கோங்க, தானியங்களை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போறாரு. இது எல்லா கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சுட்டு போயிடுறாரு. இவர் போருக்கு போன உடனே என்ன ஆச்சுன்னா, போருக்கு போன ஒரு சில நாட்கள்லயே நாட்டுல மிக பெரும் பஞ்சம் வந்து எல்லாரும் வந்து ரொம்ப சங்கடத்துக்கு ஆளாயிட்டாங்க. அப்ப உயிர் வாழணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணாருங்க அப்படின்னாக்கா, இவருடைய குடும்பத்தினர் கோயிலுக்கு வச்சிருந்த தானியங்களை எடுத்து இவர்கள் தங்களுடைய உணவுக்கு பயன்படுத்திக்கிட்ட ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய எண்ணம் என்னவா இருந்தது அப்படின்னா, நம்ம உயிர் வாழணுமே, நம்ம உயிர் வாழ்றதுக்கு இது கொஞ்சம் தேவையா இருக்குமேங்கிறதுக்காக அவங்க எடுத்து பயன்படுத்திக்கிட்டாங்க. இவர் வந்து போர்ல எப்பயும் போல நல்லபடியா போரை முடிச்சு வெற்றி கண்டுட்டு திருப்பி வந்து பார்த்தா அந்த தானியங்கள்லாம் கோயிலுக்கு போய் சேரல, இது எல்லாமே தன்னுடைய குடும்பத்தாரை தான் எடுத்து செலவு பண்ணிட்டாங்க அவங்க தேவைக்குன்னு. உடனே இவருக்கு கோபம் உச்சத்துக்கு போயிடுது. உடனே என்ன பண்ணாருன்னா, தன்னோட இருக்கக்கூடிய பாதுகாவலர் வந்து என்ன சொன்னாருன்னா, வீட்டு கதவை தாப்பா போடு அப்படின்னு சொல்லி வீட்டு கதவை தாப்பா போட சொல்லிட்டு வீட்டு வாசல்லே நில்லு அப்படின்னாரு. அவரும் வீட்டு கதவை தாப்பா போட்டுட்டு வீட்டு வாசல்கிட்ட நிற்கிறார். யாராவது வந்தாங்கன்னா வெட்டிடு அப்படின்னு சொல்லி வாளை எடுத்து கொடுத்துட்டாரு. ஒரு வாளை இவர் வச்சிருக்கார். இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து தன்னுடைய வாளால வெட்டிடுறார். இறைவனுக்கு சேர வேண்டிய பிரசாதத்துக்காக வச்ச பொருளை நீங்க எடுத்தது மாபெரும் குற்றம், மாபெரும் துரோகம், சிவ அபராதம், சிவ துரோகம், இது உங்களை ஒரு காலம் மன்னிக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாரையும் அவர் யார் யாரை வெட்டுறாருன்னு கேளுங்க. அவருடைய பெற்ற தாய் தந்தையர், அதற்கு அடுத்தது அவர் குடும்பத்துல இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள், அதற்கு அடுத்தது இவருடைய மனைவி, இவருடைய குழந்தைகள், அதே போல மற்ற உறவினர்கள்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கை இந்த மாதிரி இருக்க எல்லா உறவினர்களையும் வெட்டிடுறாரு. கடைசியா அந்த குடும்பத்துல ஒரே ஒரு குழந்தை மாத்திரம் இருக்கு. அதுவும் இப்பதான் பிறந்த குழந்தை, அந்த குழந்தை மட்டும் இருக்கு. அது கிட்ட போகும்போது இந்த வாசலை பூட்டிட்டு பாதுகாப்புக்காக நின்னார்ல, யாரும் வெளில போக கூடாதுன்னு, அவர் ஓடி வந்து சொல்றாரு, இது மாதிரி நாயனார்கிட்ட சொல்றாரு, ஐயா நீங்க வந்து உங்களுடைய வம்சாவளி மொத்தத்தையுமே அழிச்சிட்டீங்க, இந்த ஒரே ஒரு குழந்தை தான் உங்க வம்சத்துக்குன்னு பேர் சொல்ல இருக்கு, இந்த குழந்தைய நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம். ரெண்டாவது, இந்த குழந்தைக்கும் இவர்கள் செய்த தவறுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஏன்னா இந்த குழந்தை இதுவரையிலும் வாழ்நாள்ல அன்னமே சாப்பிட்டது கிடையாது, அதனால இந்த குழந்தையவாது விட்டுருங்க அப்படின்னு அந்த அந்த படையில இருக்கக்கூடிய ஒருவர் சொல்றதுக்கு நாயனார் என்ன சொல்றாருன்னா, நீ சொல்றது உண்மைதான், இந்த குழந்தை வந்து சிவத்துக்காக வச்சிருந்த உணவுக்கு எடுத்து இது சாப்பிடல, ஆனா என்னன்னா இந்த குழந்தையுடைய தாயார் அதை சாப்பிட்டு இருக்காங்க, சுவாமிக்காக வச்சிருந்த உணவு பிரசாதத்தை இவங்க எடுத்து சாப்பிட்டு இருக்காங்க, அந்த சாப்பிட்ட தாயாரினுடைய மார்புல இருந்து வந்த பாலை தான் இந்த குழந்தை குடிச்சிருக்கு, அதனால இந்த குழந்தையும் தண்டிக்கப்பட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய கையில எடுத்து வாளை எடுத்து வெட்ட போற நேரம் சுவாமி வந்து ரிஷபாரூடராக காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து இது மாதிரி பல ஆண்டுகள் வந்து பூலோகத்துல சிவ கைங்கரியம் பண்ணிட்டு இறுதியில கைலாயத்தை வந்து அடைவீர்கள் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போறார். அந்த நேரம் வந்து இவருடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்கும் சுவாமி வந்து மீண்டும் உயிர் கொடுக்கிறார். உயிர் கொடுத்து குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போறார். இது கோட்புலி நாயனாரினுடைய திருச்சரித்திரம். திருநாட்டியத்தான்குடி சோழ தேசத்தினுடைய ஒரு அற்புதமான சிவஸ்தலம். அந்த ஸ்தலத்துலதான் இவருடைய அவதார தலமும் அதுதான், முக்தி தலமும் அதுதான். ஆஹ் ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரம் இவருடைய குரு பூஜை திருநாள். சகல சிவாலயங்கள்லயும் ரொம்ப சிறப்பாக, குறிப்பாக திருநாட்டியத்தான்குடியிலையும் ரொம்ப சிறப்பாக நாயனாரினுடைய குரு பூஜையானது கொண்டாடப்பட்டது. இன்னைக்கு கோட்புலி நாயனாரினுடைய திருச்சரித்திரத்தை பற்றி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கோட்புலி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.